ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அஜித்தினுடைய அந்த ஸ்டைலு, அவருடைய அந்த பியர்டு, அது எல்லாமே எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரி கவர்ச்சியான ஒரு விஷயம். அவர் அப்படியே பார்க்குறது, நடந்து வர்றது, துப்பாக்கியால் சுடுறது, கிட்டத்தட்ட அவரே ஒரு ஹாலிவுட் நடிகர் மாதிரி தான் இருப்பார். அடுத்து அவருக்கு கிடைத்த இந்த மகா பெரிய வாய்ப்பை அவர் எப்படி மிஸ் பண்ணுவார்? அஜித்தே வேறு மாதிரி காமிக்கிறார் அவர். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அஜித் வேறு. நீங்கள் நினைப்பீங்கல்ல, ஒரு ஒரு பட்டு கமர்ஷியலான ஒரு அஜித்தை நம்ம எப்போ பார்ப்போம், ஃபுல் கமர்ஷியலாக. அதில் அந்த அஜித் இந்த படத்தில் இருக்குது. என்ன இருந்தாலும் உதயநிதி சம்மந்தப்பட்ட ஒரு படம், அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அதில். ஸோ அப்போ அவர் வந்து உட்காந்து அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதை இவங்க கேட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்ல போகிறாரு, அவர் கையில் தான் இப்போ பால் இருக்கு, வழியே நமக்கு வேணாம். ஏன்னா இன்னைக்கு காப்பிரைட் இஷ்யூங்கிறது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது, அதுக்கான சட்டங்கள் கடுமையாக இருக்குது. அப்போ நாளைக்கு வந்து இன்றைக்கி நாற்பது கோடி கேட்குறவன் நாளைக்கு நூறு கோடி கேட்டான்னா என்ன பண்ணுவீங்க? மிகப்பெரிய படம், தாமதங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட மிகப்பெரிய படம், மிகப்பெரிய ஓப்பனிங், அஜித் இருக்கார் அதுக்குள்ளே. அப்போ எல்லாருமே அப்படியே ஒதுங்கி நிற்கிறாங்க. ஒரு காட்டு யானை வரும்போது அப்படியே காரை ஓரமாக நிறுத்திட்டு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க.
Anthanan சார் வணக்கம்.
வணக்கம்.
அப்புறம் vidaamuyarchi படத்துடைய ட்ரெய்லர் பார்த்தீங்களா சார்? உங்களோட ஒப்பீனியன் எப்படி சார் இருக்குது படம் பார்க்குறதுக்கு?
அதுதான் vidaamuyarchi trailer வந்து ஆல்மோஸ்ட் எல்லாருமே விமர்சனம் பண்ணி முடிச்சிட்டாங்க. நம்ம கொஞ்சம் லேட்டாக பண்ணுறோம்னு நினைக்கிறேன். நான் படமே லேட்டாக வருது, நம்மளும் லேட்டாக விமர்சனம் பண்ணுறோன்னு வச்சிங்களேன்.
ஓகே.
எனக்கு வந்து ஒரு ஹாலிவுட் படம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. அஜித்தினுடைய அந்த ஸ்டைலு, அவருடைய அந்த பியர்டு, அது எல்லாமே எப்போவுமே வந்து ரொம்ப ஒரு ஒரு மாதிரி கவர்ச்சியான ஒரு விஷயம். அவர் அப்படியே பார்க்குறது, நடந்து வர்றது, துப்பாக்கியால் சுடுறது, கிட்டத்தட்ட அவரே ஒரு ஹாலிவுட் நடிகர் மாதிரி தான் இருப்பார் பார்ப்ப பார்க்குறதுக்கு. ஸோ டோட்டலாக பார்க்கும் பொழுது ஒரு அதை தான் சொல்கிறேனே, திரும்ப திரும்ப ஒரே விஷயந்தான், ஹாலிவுட்டு படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு.
அனிருத் மியூசிக் எப்படி சார் பிடிச்சிருந்ததா உங்களுக்கு?
அனிருத் எப்பவுமே ஸ்பெஷல் தானுங்க. அடித்ததே அடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒவ்வொரு முறையும் கேட்கும் பொழுது நமக்கு அந்த நேரத்தில் ஒரு ஒரு பரவசம் வருது இல்லை, அவ்வளோதான் அனிருத். இப்போ லாங் டைம் அவரால் ட்ராவல் பண்ண முடியுமா, அவருடைய பாடல்கள் வந்து லாங் டைம் நிற்குமான்னா அது வேற ஒரு கேள்வி. பட் அப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு ஒரு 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 சாட்டிஸ்ஃபேக்ஷன் வருது இல்லை, அவ்வளோதான் அனிருத். இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவர் சிறப்பாகவே பண்ணியிருக்கார். இன்னொன்று எப்படி ரஜினிக்கு வந்து ஒரு தீம் மியூசிக் மாதிரி போடுவாரோ, ஸோ அந்த மாதிரி இதிலெல்லாம் போட்டிருக்காரு, நல்லா தான் இருக்குது.
இப்போ விடாமுயற்சிக்கு எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருக்குது சார்? சினி இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் என்ன டாக் இருக்குது சார் இது வந்து?
vidaamuyarchiக்கு ஆரம்பத்துலேருந்தே ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்குங்க. அவங்க வந்து என்னென்னவோ காரணங்களால் டிலே ஆக டிலே ஆக அதன் மீது இருந்த எதிர்பார்ப்பு இன்னும் ஜாஸ்தி ஆகிட்டே தான் இருக்கே தவிர ஒரு நாள் கூட யாருமே அதை அழுத்துக்கல.
ம்.
அட வந்தால் வருது வராட்டு போகுதுயா, எப்போ பார்த்தாலும் இதே சொல்கிறாங்க வரமாட்டேங்குது அப்படிங்கிற அலுப்பு யாருக்குமே கிடையாது. எப்போ வந்தாலும் அதை பார்க்குறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் தயாராக இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த எதிர்பார்ப்பு இண்டஸ்ட்ரியும் இருக்குது, ரசிகர்கள்ட்டையும் இருக்குது.
Okay sir. இப்போது குட் பேட் அக்லி படம் ஒரே வருஷத்தில் ரெண்டு படம் வரப்போகுது இல்லை சார்? இப்போ குட் பேட் அக்லி வந்து எந்த மாதிரி வந்திருக்கு சார்? குட் பேட் அக்லி வந்து ஷூட் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிச்சா இல்லை பேட்ச் ஒர்க் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்காங்களா?
எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அஜித்தை பொறுத்தளவுக்கு அவர் வந்து எந்த படமுமே மிச்சம் வைக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் டே அண்ட் நைட் அடித்து ரெண்டு படத்தையும் முடிச்சு கொடுத்தாரு. ஆக்சுவலாக வந்து அவர் நினச்சிருந்தா அவர் அவ்வளவு சிரமப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு படம், அதுக்கப்புறம் ஒரு டூ ஹவர்ஸ் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணி காலையில் வரைக்கும் ஒரு படம். ஸோ அப்படி நடித்தார் அவர். ரெஸ்ட் எடுக்கிறதுங்கிறது ஒரு நாளைக்கு ஒரு ஒரு நாலு மணி நேரம் தான் வச்சுங்களேன். ஸோ அவ்வளோதான் அவருடைய அதிகபட்ச ரெஸ்ட்டே. ஸோ அப்படி நைட் அண்ட் டே அடித்து முடிச்சதுக்கு என்ன காரணம்னா, நம்ம ஒரு பக்கம் ரேஸுக்கு போகிறோங்கிறது ஒன்று, இன்னொன்று எந்த படத்தையும் நாம் பெண்டிங் வைக்கக்கூடாது, நம்மளால் அது வந்து கட்டுறக்கூடாதுங்கிறதுனால அதை ரொம்ப தெளிவாக பண்ணிட்டார் அவர். அதை அதனால் வந்து எந்த படத்துக்குமே சிக்கல் இல்லை. வந்த சிக்கல் எல்லாமே வேறு, அஜித்னால கிடையாது. குட் பேட் அக்லி வந்து ரொம்ப விடாமுயற்சியோட டோட்டலாக வேற ஒரு மாதிரியான படமாக இருக்கும். இன்னொன்று, ஆதிக் ரவிச்சந்திரனே வந்து ரொம்ப படு கமர்ஷியலான ஒரு டைரக்டர். நீங்கள் திரிஷா இல்லைன்னா நயன்தாரா படத்திலேயே அவர் ப்ரூவ் பண்ணிட்டார் அவர் யாருன்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் மார்க் ஆண்டனி படம் பார்த்தோம். நடுவில் வந்து ட்ரிபிள் ஏ விட்டுருங்க, அது அவர் கையில் இல்லை, சிம்பு கையில் போய் சிக்கிருச்சு. ஸோ அதனால் அவர் வீணாக போயிட்டாரே தவிர, அதுக்கப்புறம் வந்த மார்க் ஆண்டனி நீங்கள் டோட்டலாகவே ஒரு வேற ஒரு ஸ்க்ரீன் பிளே. அது நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரம் வேணால் உங்களுக்கு என்னடா இப்படி பண்ணி வச்சிருக்காருன்னு தோணும். அதுக்கப்புறம் பிடிக்குது பாருங்கள் ஒரு படம், அது வந்து ஒரு சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான படமாக மாறி ஒரு பெரிய ஹிட் ஆச்சு. விஷால் க கரியரில் அது ஒரு பெரிய படம், முக்கியமான படம். அடுத்து அவருக்கு கிடைத்த இந்த மகா பெரிய வாய்ப்பை அவர் எப்படி மிஸ் பண்ணுவார்? அஜித்தே வேற மாதிரி காமிக்கிறார் அவர். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த அஜித் வேற. நீங்கள் நினைப்பீங்கல்ல, ஒரு ஒரு பட்டு கமர்ஷியலான ஒரு அஜித்தை நம்ம எப்போ பார்ப்போம், ஃபுல் கமர்ஷியலாக. அதில் அந்த அஜித் இந்த படத்தில் இருப்பார்.
இப்போ லைக்கா நிறுவனமால வந்து சில பிரச்சனைகளா இல்லை பேரமௌண்ட்டால பிரச்சனைகளா சார்?
ஆக்சுவலாக என்னன்னாங்க, கம்யூனிகேஷன் கேப் தாங்க இதில். நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்கிறது அதுதான்.
Okay sir.
இங்கே ஒரு தலைமை இருக்குது, லண்டனில் ஒரு தலைமை இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமான அந்த கம்யூனிகேஷன் வந்து ப்ராப்பராக போய் ஒரு முடிவு எடுக்கிறதுல வந்து தாமதம் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. இப்போ இந்த பேரமௌண்ட்டு பிர பிரச்சனையே வந்து ஆரம்பத்திலே இவங்க அந்த ரைட்ஸை வாங்கியிருந்தாங்கன்னா ஒரு ஐம்பது லட்சத்தில் முடிகிற கதை. இப்போ பாருங்கள், பத்து கோடி ரூபா கொடுத்து எக்ஸஸாக வந்து இதில் லாபத்தில் ஒரு குறிப்பிட்ட சதவீத பங்குங்கிற அளவுக்கு வந்துட்டாங்க.
ம்
அது தேவையில்லாத வேலை தானே. அது ஆரம்பத்திலே வாங்கியிருந்தா ஒன்று நான் தர்றேன்னா நீங்கள் அதை எடுக்க போகிறீங்க, இல்லைங்க நான் தரமாட்டேன் உங்களுக்கு அப்படின்னா வேறு கதையை எடுக்க போகிறீங்க, அவ்வளோதான்.
ம்
அதோடு அது முடிஞ்சிருக்கும். இவங்க அந்த பதில் சொல்லிக்கலாம், பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு பக்கம் ஷூட்டிங் வேகமாக போயிட்டாங்க, ஒரு பக்கம் வந்து இந்த பர்மிஷன் வாங்க விட்டாங்க. படம் முடிஞ்சிருச்சு, ரிலீஸுக்கு ரெடி ரெடி ஆகிட்டாங்கன்னு தெரிஞ்சோடனே அவங்க ஒரு டிமாண்டில் இறங்கிட்டாங்க.
அதுதான் இதில் வந்த மிகப்பெரிய பிரச்சனை.
இப்போ லைக்கா நிறுவனம் இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இஷ்யூலேருந்து வெளில வந்துருவாங்களா? ஏன்னா அதுக்கப்புறம் இந்தியன் த்ரீ படத்துடைய ஷூட் இருக்கு. இல்லை இன்னும் அந்த ஃபினான்ஷியல் கிரைசிஸ்ல இருக்காங்களா?
ம் இல்லை, அவங்களுக்கு இருக்கிறது வந்து பெரிய ஃபினான்ஷியல் கிரைசிஸ் இருக்குது. அது வந்து ஒரு vidaamuyarchi வந்து கிளியர் பண்ணுமான்னு நமக்கு தெரியல. பட் அது ஒரு ஒரு இந்த படம் வந்து ஒரு பெரிய வெற்றி படமாக மாறுச்சுன்னா அவங்க ஒரு பாதி கிணறு அதுலேருந்து தாண்டிடுவாங்க கஷ்டத்துலேருந்து. அதுக்கப்புறம் வந்து இந்தியன் த்ரீக்கு ஒரு சங்கர் கேட்குற அறுபது கோடி அவங்களால கொடுக்க முடியுமா, கொடுப்பாங்களா, அது நடத்துவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அந்த நேரத்து கேள்விகள். அது இப்போதைக்கு முடிவு பண்ண முடியாது. ஏன்னா சங்கரை ஒரு இன்டர்வியூவில் என்ன சொல்கிறாருன்னா, முதல்ல இந்தியன் த்ரீயை முடிச்சுட்டு தான் நான் வேள்பாரிக்கு போவேன் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் இந்தியன் த்ரீயை முடி முடிப்பதற்கான சூழலை லைக்கா ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்போ சங்கருக்கு இருக்கிற ஒரு டவுன்ஃபாலுக்கு அவங்க வந்து அதெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்களா, இல்லை கமல்கிட்ட உட்காந்து பேசி சார் இது மாதிரி பிரச்சனையாக இருக்குது, நாங்கள் இனிமேல் பணத்தை போட முடியாது இதில் அப்படின்னு எதையாவது சொல்லி இந்த பிரச்சனை எந்த அளவுக்கு வந்து பணம் இல்லாமல் சரி பண்ண முடியும்னு அவங்க பார்ப்பாங்க. எதுவுமே செட் ஆகலைன்னா அது ரிலீஸ் பண்ணுறதுக்கு சும்மா இருக்கிறது தேவலான்னு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது அவங்க ஃபஸ்ட்டே ஓடிடியில் கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா அந்த கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ராஃபிட்டபிளாக வரும்ல சார்?
கட்டாயமாக வருங்க. மூணு மடங்கு காசை வாங்கிடலாம். நீங்கள் அவங்க அவங்க எதிர்பார்த்த தொகையை விட பல மடங்கு ஓடிடி நிறுவனங்கள் கொடுப்பதற்கு ரெடியாக இருக்கும். ஏன்னா டைரக்ட் ஓடிடிங்கும் போது அதுவும் கமல் சங்கர் லைக்காங்கும் போது அதோடைய வேல்யூவே வேறு தானே. ஸோ அதனால் வந்து அதுக்கு லைக்கான் லைக்கா நிறுவனம் ஒத்துக்கிட்டா கூட சம்மந்தப்பட்ட ரெண்டு பேரும் ஒத்துக்கணும். கமலும் ஒத்துக்கணும், சங்கரும் ஒத்துக்கணும். ஒத்துக்கலைன்னா அவங்க படத்தை முடிச்சே கொடுக்க மாட்டாங்கல்ல. படத்தை முடிச்சு கொடுக்கணும்ல அவங்க. ஸோ இந்த சிக்கல்லாம் இருக்குது. பட் என்ன இருந்தாலும் உதயநிதி சம்மந்தப்பட்ட ஒரு படம், அவர் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்காரு அதில். ஸோ அப்போ அவர் வந்து உட்காந்து அவர் என்ன தீர்ப்பு சொல்கிறாரோ அதை இவங்க கேட்டாக வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக இருக்கும். அப்போ அவர் என்ன சொல்ல போகிறாரு, அவர் கையில் தான் இப்போ பால் இருக்குது, அவர் எங்கே தூக்கி போட போகிறாருங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ
இப்போ vidaamuyarchiக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஓப்பனிங் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா கூட இப்போ சடனாக வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ட்ரெய்லரும் எதுவும் வந்ததில்லை சார். யார் இதை ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சாங்க சார் இதை?
ட்ரைலரை ஃபைனலைஸ் பண்ணுறதுல என்னங்க இருக்குது? அவங்க சுபாஷ்கரன் என்ன பண்ணிட்டாருன்னா, படம் ரிலீஸை நம்ம பேரமௌண்ட்டு என்ஓசி இல்லாமல் பண்ணக்கூடாது.
ஆ ஓகே.
ஏன்னா இங்கே உள்ளவங்க என்ன சொல்லியிருக்காங்க, தமிழ்குமரன்லாம் சார் பண்ணிடலாம் பிறகு பார்த்துக்கலாம், அவங்க என்ன கேட்டாலும் அன்னைக்கு நம்ம பார்கெயின் பண்ணிக்கலாம்லாம் பேசியிருக்காங்க.
ஆ
வேணாங்க, இந்த தலைவலியே நமக்கு வேணாம். ஏன்னா இன்னைக்கு காப்பிரைட் இஷ்யூங்கிறது மிகப்பெரிய இஷ்யூவாக மாறி இருக்குது, அதுக்கான சட்டங்கள் கடுமையாக இருக்குது.
ஆ
அப்போ நாளைக்கு வந்து இன்றைக்கி நாற்பது கோடி கேட்குறவன் நாளைக்கு நூறு கோடி கேட்டான்னா என்ன பண்ணுவீங்க? படத்தை ரிலீஸ் பண்ணிட்ட பிறகு முழு கோல்டும் அவங்க கைக்கு போயிடும். அப்போ அந்த தலைவலி எனக்கு வேணாம் வேணான்ட்டார் சுபாஷ்கரன். ஸோ அப்போது அதை முதல்ல ஃபைனல் பண்ணிட்ட பிறகு தான் இவங்க நம்பிக்கையோட ட்ரைலரே ரிலீஸ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து இதை பிடிச்சி யாரும் வைக்கல.
தடைகளை எல்லாம் உடைச்சிட்டு ஒரு நாலு பேரை தள்ளி கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்தவும் இல்லை. இதுக்காக வெயிட் பண்ணாங்க, அது சரியாச்சு, கொண்டு வந்துட்டாங்க, அவ்வளோதான்.
இந்த டேட்டை ஃபிக்ஸ் பண்ணது யார் சார்? கரெக்டாக இந்த டேட்டுக்கு தான் வரணும்னு அஜித் ஃபிக்ஸ் பண்ணாரா இல்லை ப்ரொடக்ஷன் சைடில் ஃபிக்ஸ் பண்ணாங்களா சார்?
இல்லை, அஜித்தை பொறுத்தளவுக்கு இந்த படத்தை நடித்து கொடுத்துட்டாருங்க, அவ்வளோதான்.
ஆ.
அதுக்கப்புறம் அது உங்கள் பிரச்சனை, நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க பண்ணாமல் போங்க, அதில் வந்து அவர் தலையிடவே மாட்டார். இப்போ லைக்கா நிறுவனமும் ரெட் ஜெயிண்ட்டும் உட்காந்து பேசி எந்த டேட்டில் வந்தால் சரியாக இருக்கும் அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறாங்க. இன்னொன்று, அடுத்தடுத்த படங்கள் எல்லாமே விடாமுயற்சிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குங்க. இப்போ இந்த படத்தை ரிலீஸ் பண்ணிட்டா தானே மற்றவங்க தைரியமாக வர முடியும். என்ன இருந்தாலும் அது மிகப்பெரிய படம், தாமதங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட மிகப்பெரிய படம், மிகப்பெரிய ஓப்பனிங்.
ம்.
அஜித் இருக்கார் அதுக்குள்ளே. அப்போ எல்லாருமே அப்படியே ஒதுங்கி நிற்கிறாங்க. ஒரு காட்டு யானை வரும்போது அப்படியே காரை ஓரமாக நிறுத்திட்டு நிற்பாங்கல்ல, அந்த மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. அது வந்துட்டு போயிட்ட பிறகு மளமளன்னு மற்ற படங்கள் வரப்போகுது. ஸோ அதனால் சரி, நம்மளால் எதுக்கு எல்லாரையும் நம்ம காக்க வைக்கிறது. இன்னொன்று அடுத்து குட் பேட் அக்லி ரெடியாகி நிற்கிறாங்க நமக்காக.
ம்.
ஸோ அதனால் முதல்ல அதை ரிலீஸ் பண்ணி விட்ருவோன்னு தான் பிப்ரவரி அவங்க பிளான் பண்ணுது.
இதுல ரெண்டு அஜித் வராங்கன்னு சொல்லிட்டு ஒரு தரப்பினர் சொல்றாங்க. இன்னொரு தரப்பினர் வந்து இதை அப்படியே எடுத்தாங்கன்னா மக்களுக்கு ஆல்மோஸ்ட் அந்த படத்துடைய கதை தெரியும், அதனால சில சேஞ்சஸோட வரும்னு சொல்றாங்க. உண்மைதானா சார்?
இல்லை, அஜித்தே சேஞ்சஸ் இருக்குன்னு சொல்கிறார். ஆக்சுவலாக பிரேக் டவுன் கதையை அப்படியே எடுக்கலைன்னு அவர் சொல்கிறாரு. அப்படி எடுக்கலைன்னா நல்ல விஷயம் தானே.
ம்.
ஏன்னா இப்போ மகிழ் திருமேனி வந்து காப்பி அடிக்கிறதுக்கு எதுக்கு ஒரு டைரக்டர்? இன்னொன்று, அவர் வந்து ரொம்ப பேசிக்கலாகவே ஒரு படத்தை சுவாரஸ்யமாக கொடுக்கக்கூடிய ஒரு நபர். அவர் கழகத்தலைவன் வந்து அவர் கணக்கில் வச்சுக்க வேண்டாம். ஏன்னா அதுக்கு நிறைய வேறு வேறு சிக்கல்கள் நிறையா இருந்துச்சு. அவரை ஃப்ரீயாக ஒர்க் பண்ண விடலை, அதனால். பட் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு ஒரு பெரிய ஹீரோ கிடச்சிருக்காரு, நம்ம பேரை கெடுத்துக்க கூடாது, நம்ம பர்ஃபெக்ஷனாக இதை பண்ணி முடிச்சே ஆகணும்னு பிடிவாதமாக இருந்து தான் அவரும் ஒரு பெரிய டிலேக்கு காரணமாக இருந்தார். ஸோ இப்போ வந்து அந்த அந்த கதையில் சில மாற்றங்களை நிச்சயமாக மகிழ் திருமேனி கொண்டு வந்திருப்பார். இன்னொன்று, அஜித்துக்குன்னு ஒரு இமேஜ் இருக்குது.
ம்ஹும்.
அந்த கதைப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு வந்து அந்த இமேஜை காலி பண்ணுற மாதிரியே கதை இருக்கும். ஒரு ஒரு கட்டின பொண்டாட்டியே வந்து கணவனை நம்பலங்கிற மாதிரி ஒரு கதை அது.
ஓகே ஓகே
பட் இதில் வந்து அப்படி அஜித்தை காட்ட முடியாது இல்லை. நீங்கள் அந்த ஏரியாவில் ஏதாவது ஒர்க் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே சரி. இப்போ வந்து இந்த படம் வந்து பிப்ரவரி வரப்போகுது. இந்த பிப்ரவரி வர்ற நேரத்தில் அஜித் படத்துக்கு கூட வேற ஏதாவது படம் வருதா சார் ரிலீஸ் டேட் அன்னைக்கே?
இல்லை இல்லை, முதல்ல அந்த பிப்ரவரி பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க. நீக்கு அந்த நிலவுக்கு என் மேல் என்னுடைய கோபம் தான் பிளான் பண்ணி வச்சுருந்தாங்க.
தனுஷ் இயக்கத்தில்.
ஆமாம், அஜித் வராரு, vidaamuyarchi வருதுன்னொன்னே டக்குன்னு நம்ம ப்ரீபோன் பண்ணிவிடுவோம்னு சொல்லி முதல் வாரம் பிளான் பண்ணாங்க.
ம்.
அதுக்கப்புறம் உதயநிதி படத்தை பார்த்துருக்காரு. அவரு பார்த்துட்டு என்ன பண்ணிட்டாரு, அடாடா இவ்வளோ நல்ல படத்தை எதுக்கு நீங்கள் ஒரு வாரம் கேப்பில் ரிலீஸ் பண்ணுறீங்க? ஏன்னா ரிலீஸ் பண்ணி அடுத்த வாரம் vidaamuyarchi வந்துன்னா எல்லா தேட்டர்லையும் இதை தான் போடுவாங்க, தூக்கிடுவாங்க.
ஆமாம்.
அப்போ பெரிய வசூலாகிற படத்தை நீங்கள் வந்து வேஸ்ட் பண்ணிக்கிறீங்க. இந்த படம் வந்து ஒரு ரெண்டு வாரம் கழித்து நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கன்னு அவர் ஒரு ஐடியா கொடுத்துருக்காரு. இப்போ அதன்படி வந்து பிப்ரவரி தேர்ட் வீக்கில் அந்த படம் வரப்போகுது.